இன்றைய முக்கிய செய்திகள். டிட்வா புயல் தீவிரமான நிலையில் தமிழக கடலோர பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் வழங்கப்பட்டுள்ளது. பல மாவட்டங்களில் கனமழை, காற்று மற்றும் கனமழை எதிரொலி. டிட்வா புயலால் பல பகுதிகளில் பள்ளி, கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயலுக்கிடையில் விமானம் சேவைகள் பாதிப்பு. சென்னை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் உள்ளிட்ட இடங்களில் 54க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து. பயணிகள் பலர் கடும் பாதிப்படைந்துள்ளனர். டிட்வா புயலால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள் காரணமாக பலர் உயிரிழந்துள்ளதாகவும் 130க்கும் மேற்பட்டோர் காணாமல் ஆகியுள்ளதாகவும் இலங்கை நிலவரம் கவலையுயர்ந்த நிலையில் உள்ளது. இலங்கையில் சேதம் நேர்ந்த இடங்களுக்கு இந்தியன் ஏர்போர்ஸ் வழியாக 12 டன் நிவாரணப் பொருட்கள், உணவு, மருந்து, தார்பாய் முதலியன அனுப்பப்பட்டுள்ளன. டிட்வா புயலோடு சேர்ந்து தமிழகத்தில் பல இடங்களில் கடும் மழை. குறிப்பாக ராமேஸ்வரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்கள் உள்ளிட்ட பல இடங்களில் வெள்ளம், கடல் அலைகள் காரணமாக பாதிக்கப்பட்டு மீனவ குடும்பங்கள் இடம்பெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளனர். தங்கம் 22 காரட் விலை ஒரு கிராமுக்கு 11,980 உயர்ந்து 8 கிராம் விலை சவரனுக்கு 95,840 ரூபாயை கடந்த சில நாட்களில் தங்கம் விலை மீண்டும் உயர்வு. கலை, மொழி, வேளாண் தமிழ்நாடு ஃபார்மர்ஸ் அசோசியேஷன் விவசாயிகள் சங்கம் குறுவை மகசூல் பாதிப்பு காரணமாக விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு ரூபாய் 35,000 இழப்பீடு வழங்குமாறு கோரியுள்ளனர். பொறுப்புமிக்க அரசியல் நிலைமை. புயல் வெள்ளம் காரணமாக தமிழக அரசும் அறிவாக்களும் மிக கவனமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்துள்ளது. நன்றி, வணக்கம்.